பாலென்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர் கண்சேல் என்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கைவேல் என்கிலை கொற்ற மயூரம் என்கிலை வெற்றித் தண்டைக் கால் என்கிலை மனமே எங்ஙனே முத்தி காண்பதுவே. இந்த பாடலின் பொருள், பாவையர் பேசும் மொழியை பாலென்றும் பாதத்தை பஞ்சென்றும் கண்களை கெண்டை மீன்களென்றும் போற்றித் திரியும் நீ திருச்செந்தூரில் விளங்கும் முருகனின் திருக்கைவேலே என்று சொல்வதில்லை, வெற்றியுடைய மயிலே என்பதில்லை, வெற்றி மலர் பொருந்திய தண்டையணிந்த திருவடியே என்று சொல்வதில்லை. ஏ மனமே, இவ்வாறு இருந்தால் எவ்வாறு முக்தி காண்பது? இந்த பாட்டோட பொருள் என்ன சொல்றாரு அருணகிரிநாதர்? நாம் வந்து மற்றவங்கள பார்த்து என்ன சொல்றோம்? அப்பா எவ்வளோ அழகா இருக்காங்க, எவ்வளோ அழகா பேசுறாங்க, எவ்வளோ அழகா மேக்கப் பண்ணிக்கிறோம், நம்மளை நாமளே அழகுபடுத்திக்கிறோம், மற்றவங்க அழகா இருக்காங்கன்னு சொல்றோம். அப்படின்லாம் சொல்ற நாம என்ன பண்ணணுமா? அதெல்லாம் வேஸ்ட்டு. நம்மளை வந்து மற்றவங்க அழகா இருக்காங்கன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஏதாவது கிடைக்குதுங்களா? ஒண்ணுமே கிடைக்கல. அவங்கள பாராட்டுறோம், அது நல்ல விஷயம்தான். ஆனா அதையே நினைச்சு நினைச்சு உருகக்கூடாது. மனிதன் என்பவன் நல்லவங்க தான், மனிதருக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு. ஆனா வந்து நாம வந்து இறைவனை பிடிச்சா மட்டும்தான் அந்த ஆன்ம ஆன்ம விளக்கத்தை நம்மளால அடைய முடியும். சரிங்களா? அப்போ வந்து எப்படின்னா, முருகனை பிடிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஆன்ம விளக்கம் கிடைக்கும். அதை தான் இங்க சாமி சொல்றாரு. அதாவது திருச்செந்தூர் கைவேலை நினைக்கணும், வெற்றி கொடு கொடுக்கக்கூடிய மயிலை நினைக்க வேண்டும். அப்புறம் தேவ தேவ உலகத்துல இருந்து வந்த வெற்றி மலர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பா அந்த பூவை போட்டிருக்க திருவடி, அதாவது முருகன் திருவடியை நினைச்சுக்கிட்டே இருந்தாதான் நமக்கு என்ன கிடைக்குமா? முக்தி கிடைக்குமா. அதெல்லாம் நினைக்கலன்னா கிட்டையே போக முடியாது சாமி கிட்ட அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.